மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் ஜனவரி மாதம் 4ஆம் தேதி 2025. இன்றைய தினத்திற்கான நடப்பு நிகழ்வுகளை நம்ம சிறப்பான முறையில வழக்கம் போல புதிய பாடத்திட்டத்தின்படி தொகுத்து கொடுக்க போறோம். சரியா? இன்றைய தினம் ஜனவரி மாதம் 4ஆம் தேதி. ஜனவரி 4 அப்படின்னா முக்கியமான ஒரு தினம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா உலக பிரெய்லி தினம். சரியா? கண் பார்வையற்றவர்களுக்கான அந்த எழுத்து முறையை கண்டறிந்தவர் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த லூயிஸ் பிரெய்லி. ஓகேவா? அவருடைய பிறந்த நாள் என்ன தினமாக கடைபிடிக்கப்படுகிறது? உலக பிரெய்லி தினம். சரிங்களா? அந்த பிரெய்லி எழுத்து முறை அப்படின்னா கண் பார்வையற்றவர்களுக்கான எழுத்து முறை. சரிங்களா? கவனமா இருங்க. ஒரு முக்கியமான ஒரு தினம் ஜனவரி மாதம் 4ஆம் தேதி. இது தவிர ஜனவரி 4ஆம் தேதி சார் ஐசக் நியூட்டன் அவருடைய பிறந்த நாள். அதே மாதிரி இந்தியாவுல கண்டுபிடிப்புகளின் மன்னன், எல்லாம் நிறைய விஷயங்களை நம்ம தாமஸ் ஆல்வா எடிசன் மாதிரி இந்தியாவின் எடிசன் என்று அழைக்கப்படும் நபர் யாருமா? யாரு? GD Naidu. அவருடைய நினைவு நாள் இன்றைய தினம் ஜனவரி 4. சரியா? இதுதான் இன்றைய தினத்திற்கான முக்கியமான சில தினங்கள். இப்போ நம்ம பார்க்க போறது இன்றைய செய்தித்தாள்களில் இடம்பெற்ற முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாமா? ஆரம்பிக்கலாம். ஜனவரி 24 நடப்பு நிகழ்வுகள். ஃபர்ஸ்ட் பாயிண்டே பாருங்க, முக்கியமான ஒரு ஆணையம். சரியா? பாருங்க, CD செல்வம் ஆணையம். சரியா? CD செல்வம் ஆணையம் எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவல்துறை தொடர்பான ஒரு ஆணையம். சரியா? இப்ப பார்த்தீங்கன்னா மருத்துவ ஆணையம் மத்திய அரசு உருவாக்கி இருக்கிறாங்க. ஓகேவா? அது மாதிரி நிறைய ஆணையங்கள், சங்கங்கள் நிறைய இருக்கு. இதே மாதிரி இந்தியாவிலே முதல் முறையாக காவல்துறைக்கான ஒரு ஆணையத்தை உருவாக்கியதுல முன்னோடி மாநிலமாக எது இருக்குது? தமிழ்நாடு. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அது தொடர்பாக ரீசெண்டா ஒரு செய்தி வந்திருக்கு பாருங்க. தமிழ்நாடு 5வது காவல் ஆணையத்தின் தலைவர், ஓகேவா, யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த CD செல்வம் அவர்கள். இந்த ஆணையமானது சமீபத்தில் தமிழக அரசிடம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பரிந்துரைகளை சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? அதாவது காவல்துறையில என்னென்ன சீர்திருத்தங்கள் கொண்டு வரலாம், புதிய தொழில்நுட்பத்தை எப்படிலாம் கையாளலாம், இந்த மாதிரி பல்வேறு பரிந்துரைகளை தமிழ்நாடு காவல் ஆணையத்தின் 5வது ஆணையத்தின் தலைவராக இருக்கிற CD செல்வம் அவர்கள் தமிழ்நாடு முதல்வரிடம் இந்த அறிக்கையினை ரீசன் என்ன பண்ணிருக்கிறாங்க? சப்மிட் பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? பாருங்க, தற்போது 23-24ஆம் ஆண்டிற்கான பரிந்துரைகளை தமிழக முதல்வரிடம் வழங்கியுள்ளது இந்த ஆணையம். சரிங்களா? இந்த ஆணையம் இந்தியாவிலே முதல் முறையாக காவல்துறைக்கான முதல் ஆணையம் உருவாக்கப்பட்டது 1971ல. சரியா? அப்போதைய முதல்வர் மு. கருணாநிதி அவர்கள். ஓகேவா? சரி, அந்த முதல் ஆணையத்தின் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபாலசாமி ஐயங்கார். சரியா? முதல் ஆணையத்தின் தலைவர் கோபாலசாமி. தற்போது இருக்கிறது 5வது ஆணையம், அதனுடைய தலைவர் தான் CD செல்வம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? கவனமா இருங்க. ஓகேவா? தமிழ்நாடு காவல்துறை தொடர்பாக ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன் சொல்றேன். ஓகேவா? உங்களுக்கு நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிருக்கோம்னு நினைக்கிறேன். ஓகேவா? பாருங்க, குடியரசுத் தலைவரின் பிரசிடென்ட்ஸ் கலர் அவார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. கலர் அவார்டு அப்படிங்கிறது காவல்துறையில சிறப்பாக பணியாற்றிய, ஓகேவா, ஒரு மாநில காவல்துறைக்கு வழங்கப்படும் அந்த விருதுக்கு தான் என்ன பேரு? பிரசிடென்ட்ஸ் கலர் அவார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விருது 2009ஆம் ஆண்டிற்கான விருது 2022ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது தமிழ்நாடு காவல்துறைக்கு. சரியா? தென்னிந்தியாவுல ஒரு மாநிலத்தின் காவல்துறைக்கு பிரசிடென்டோட கலர் அவார்டு வழங்கப்பட்டது யாருக்கு தான்? தமிழ்நாடு காவல்துறைக்கு தான். அது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பாக இருக்கு. சரியா? ஓகே, பாருங்க, அடுத்த செய்தி போலாமாமா? இன்றைய தினத்திற்கான அடுத்த செய்தி பாருங்க. வந்தே பாரத். சரியா? வந்தே பாரத் அப்படின்னாலே நமக்கு எக்ஸ்பிரஸ் ரயிலும் ஞாபகம் வந்திருக்கும். கோவிட்-19 டைம்ல வெளிநாடுகளில் சிக்கி தவித்த இந்தியர்களை மத்திய அரசு விமானங்கள் மூலம் மீட்டு கொண்டு வந்தாங்க. அந்த மீட்பு பணிக்கு என்ன பேரு? மிஷன் வந்தே பாரத். ஓகேவா? அதே மாதிரி இந்தியாவில் ஓடுற அதிவேக ரயில்கள்ல ஒரு முக்கியமான ஒரு ரயிலா இடம்பெற்றுள்ளது வந்தே பாரத் ரயில். முதல் வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட்ட நாள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா. என்னைக்குமா? பிப்ரவரி மாசம் 15ஆம் தேதி 2019ஆம் ஆண்டு. சரி, டெல்லி மற்றும் வாரணாசி இடையே இயக்கப்பட்டது. சரியா? அது வந்து வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில், நம்ம உட்கார்ந்துட்டு போற மாதிரி இருக்கும். இந்த ரயில் இங்க பாருங்க, செய்தியில இடம்பெற்றிருக்குது. என்ன ரயில் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில். சரி, படுத்துக்கிட்டே போற மாதிரி ஒரு ஸ்லீப்பர் ரயில் வந்துட்டு சோதனை முயற்சியில இயக்கி பார்த்திருக்கிறாங்க. சரியா? பாருங்க, வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயிலின் சோதனை ஓட்டம் கரெக்டா நியூ இயர் அன்னைக்கு ஜனவரி 1, 2025 அன்று நடத்தப்பட்டது. இந்த சோதனை எங்கு நடத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு மாநிலங்களை இணைக்கிற மாதிரி. சரியா? மத்திய பிரதேச மாநிலம் ரோகல் குர்த் மற்றும் ராஜஸ்தான் மாநிலம் கோட்டா ஆகிய பகுதிகளுக்கு இடையே கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டர், சரி, ஒரு 40 கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த ரயிலை இயக்கி பார்த்திருக்கிறாங்க சோதனை முயற்சியாக. எவ்வளவு ஸ்பீடா போகுது, தண்டவாளத்துல அது வந்துட்டு எந்த அளவுக்கு சிறப்பா செயல்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சோதனை முயற்சி நடத்திருக்கிறாங்க. இந்த ரயிலானது சோதனையின் போது எவ்வளவு ஸ்பீடா போயிருக்குன்னு பாருங்க. மணிக்கு 180 கிலோமீட்டர் வேகத்தில் பயணம் செய்துள்ளது. இது ஒரு பயங்கரமான ஒரு ஸ்பீடு, கவனமா இருங்க. சரியா? இது ஒருவேளை 180 கிலோமீட்டர் பெர் ஹவருக்கு இந்த ரயில் வந்து இயக்கப்பட்டதுன்னா இந்தியாவுல ஓடுற ரயிலே அதிவேக ரயில் எது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த ரயிலா தான் இருக்கும், வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயிலா தான் இருக்கும். சரிங்களா? கவனமா இருங்க, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி. ஏற்கனவே நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு சில வீடியோக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி பார்த்திருப்போம், வந்தே பாரத் மெட்ரோ ரயில். சரியா? வந்தே பாரத் மெட்ரோ ரயிலுக்கு என்ன பேர் வச்சாங்கம்மா? இந்தியாவின் முதல் வந்தே மெட்ரோ ரயில் நமோ பாரத். சரி, நமோ பாரத் விரைவு ரயில் அல்லது நமோ பாரத் ரேபிட் ரயில் அப்படிங்கிறது குஜராத் மாநிலத்துல அகமதாபாத் மற்றும் பூஜ் இடையே, சரியா, செப்டம்பர் மாசத்துல 2024ஆம் ஆண்டு இயக்குனாங்க. அது இந்தியா முதல் வந்தே மெட்ரோ ரயில். பிப்ரவரி 15, 2019 டெல்லி வாரணாசி இடையே இந்தியா முதல் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில். இங்க நம்ம பாக்குறது வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில். கவனமா இருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த ஏரியா. சரியா? பெரும்பாலும் இந்த வந்தே பாரத் ரயில்கள் எங்கு உருவாக்கப்படுகிறது? இந்த வந்தே பாரத் ரயிலோட பெட்டிகள் பெரம்பூர்ல இருக்கிற ICFல தான் உருவாக்கப்படுகிறது. சரியா? கவனமா இருங்க. அடுத்து போலாமா?
இந்த தினத்திற்கான அடுத்த செய்தி பாருங்க. ஒரு முக்கியமான ஒரு செய்தி. அண்டை நாடுடன் தொடர்புடைய எல்லா செய்திகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். ஜியாகிரபி ஓரியன்டாவோ எக்கனாமிக் ஓரியன்டாவோ பார்த்தீங்கன்னா அண்டை நாடுகள்ல என்ன நடக்குது, நமக்கும் அவங்களுக்கும் என்ன கனெக்ஷன் இருக்குது, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி பாருங்க. லடாக் பகுதியில் சீன மாவட்டங்கள். சரியா? பாத்தீங்கன்னா நமக்கும் சீனாவுக்கும் எப்பவுமே பாத்தீங்கன்னா எல்லைகள் தொடர்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கு. சரியாகன மாதிரி இருக்கும், திருப்பி ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிட்டே இருக்கிறாங்க. இந்த வகையில ரீசெண்டா பாத்தீங்கன்னா லடாக் பகுதியில 2 மாவட்டங்களை புதுசா உருவாக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு யார் அறிவிச்சிருக்கிறாங்க? சீனா அறிவிச்சிருக்கிறாங்க. சீனாவோட பிரதமர் யாருமா? சரி, அதிபர் ஜி ஜின்பிங் அவர்கள். ஓகேவா? இங்க பாருங்க, சீனாவின் ஹோட்டன் பகுதியில், சரி, ஹோட்டன் அப்படிங்கிற ஒரு மாகாணம் இருக்குது. இந்த ஹோட்டன் பகுதியில் புதிதாக 2 மாவட்டங்களை உருவாக்க உள்ளதாக யார் அறிவிச்சிருக்கிறாங்க? சீனா அறிவிச்சிருக்கிறாங்க. சரியா? அந்த புதிய மாவட்டங்களுக்கு என்ன பெயர் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஹியாங் மற்றும் ஹெகாங். சரியா? ஹியாங் மற்றும் ஹெகாங் என பெயரிடப்பட்டுள்ள 2 மாவட்டங்கள் லடாக் பகுதியில அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சீன அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. சரியா? இது எந்த பகுதியில் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சீனாவின் அக்ஷய் சின் பிராந்தியத்தில் அமைய உள்ளது. சீனாவோட முக்கியமான ஒரு பிராந்தியம் அக்ஷய் சின். இந்த பகுதியில தான் இந்த 2 மாவட்டங்களும் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியா? இந்த 2 மாவட்டங்களில் சில இடங்கள் லடாக்கின் அதிகார வரம்பிற்குள் உட்பட்டது. சரியா? இந்தியாவிற்கு சொந்தமான லடாக்கின் அதிகார வரம்புக்குள்ள இந்த 2 மாவட்டங்களோட சில பகுதிகள் இருக்குது. அதனால இந்த புதிய மாவட்டங்கள் உருவாக்கப்படும் சொல்லி அறிவிச்சதை நாங்க என்ன பண்ண மாட்டோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா என்ன பண்ணிருக்கிறாங்க, எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. பார்க்கலாம் போக போக என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி, விட்டுறாதீங்க. அடுத்து போலாமா? இன்றைய தினத்திற்கான அடுத்த முக்கியமான ஒரு செய்தி. எப்பவுமே பல்வேறு தேர்வுகள்ல கேட்டுட்டு இருக்கிறாங்க, கேட்கிறாங்க, கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஏரியா எதுன்னா இங்க பாருங்க, பிரவாசி பாரதிய சம்மான் விருது. ஓகேவா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரியா? பிரவாசி பாரதிய திவாஸ், வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம். சரியா? வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் இந்தியாவில் கடைபிடிக்கப்படும் நாள் என்னைக்குமா? ஜனவரி மாசம் 9ஆம் தேதி. சரியா? ஜனவரி மாசம் 9ஆம் தேதி. சரியா? எந்த வருஷம்? 1915ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவிலிருந்து மகாத்மா காந்திஜி அவர்கள் இந்தியாவிற்கு திரும்பிய நாள் எந்த தினம்? ஜனவரி 9. அன்றைய தினம் தான் இந்தியாவுல வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. அதை முன்னிட்டு மாநாடும் நடக்கும். அந்த மாநாடு நடைபெற அதே சமயத்துல சிறந்த வெளிநாடு வாழ் இந்தியர்கள், சரியா, இந்தியர்களா இருப்பாங்க. ஆனா வெளிநாடுகள்ல இருந்து பல்வேறு சாதனைகளை படைச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாநாட்டின் போது சில விருதுகள் வழங்கப்படுகிறது. அந்த விருதுக்கு தான் என்ன பேரு? பிரவாசி பாரதிய சம்மான் விருது. பாருங்க, இந்த விருது இந்திய அரசால் வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருது. சரியா? இந்திய குடிமக்களுக்கு வழங்கப்படும் விருதுகளே உயரிய விருது எதுமா? Highest civilian award Bharat Ratna விருது. இங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்திய அரசால் வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருது என்னது? பிரவாசி பாரதிய சம்மான் விருது. இந்த விருது எப்ப வழங்க போறாங்க அப்படின்னா வரும் 8ஆம் தேதி, சரி, ஜனவரி மாசம் 8ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும், சரியா, ஒடிசா மாநிலம் புவனேஸ்வர் நகரில் 18வது பிரவாசி பாரதிய மாநாடு நடைபெற உள்ளது. ஏற்கனவே சொன்னல, பிரவாசி பாரதிய மாநாடு வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தொடர்பான ஒரு மாநாடு. எத்தனாவது மாநாடு? 18வது மாநாடு. இந்த மாநாட்டின் போது இந்த விருதுகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த விருதுகளை வழக்கம் போல யார் வழங்குறாங்க? இந்திய குடியரசுத் தலைவர் வழங்குவார் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. முக்கியமான ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க, வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் அப்படி சொல்ற பிரவாசி பாரதிய திவாஸ் ஜனவரி மாசம் 9ஆம் தேதி. நடப்பாண்டிற்கான இந்த மாநாடு பிரவாசி பாரதிய மாநாடு நடைபெறவுள்ள இடம் ஒடிசா தலைநகரம் புவனேஸ்வர், மறக்காதீங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு நியமன செய்தி. ஏற்கனவே ஒன் லைன்ல பார்த்திருப்போம், இப்ப கொஞ்சம் டீட்டெயில பார்க்கலாம். ஒரு செய்தி, மணிப்பூரின் புதிய ஆளுநர். மணிப்பூர் பத்தி எந்த நியூஸ் வந்தாலும் கொஞ்சம் என்ன பண்ணிக்கோங்க, கரெக்டா பிடிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா அங்க நிறைய வன்முறைகள் கலவரங்கள் நடக்குது. அதே மாதிரி விளையாட்டு துறையிலையும் நிறைய பேர் மணிப்பூர்ல இருந்து சாதிச்சிருக்கிறாங்க. மணிப்பூர் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்தியாவின் மணிமகுடம் அப்படி சொல்லலாம். சரியா? பாருங்க, மணிப்பூர் மாநிலத்தின் புதிய ஆளுநராக, அதாவது 19வது ஆளுநராக ஒரு நபரை வந்து நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. அவருடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஜய் குமார் பல்லா. அஜய் குமார் பல்லாவை 19வது ஆளுநராக நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? அஜய்குமார் பல்லா இதுக்கு முன்னாடி என்ன பதவியில இருந்தார் அப்படின்னா மத்திய உள்துறை செயலாளராக, சரியா, மத்திய உள்துறை செயலாளராக 5 ஆண்டுகள் பணியாற்றியவர் இந்த அஜய்குமார். அவர் தான் மணிப்பூரின் புதிய ஆளுநராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஓகேவா? பாத்துக்கோங்க, பாருங்க, இவருக்கு மணிப்பூர் மாநில உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி டி கிருஷ்ணகுமார் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். சரியா? தற்போது மணிப்பூரின் முதல்வராக இருப்பவர் பிரேன் சிங். இப்ப நம்ம கடந்த செய்திகளோட பார்த்திருந்தோம், மணிப்பூரில் ஏற்பட்ட கலவரத்திற்கு நாங்க மன்னிப்பு கோருகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டவர் யார் தான்? இந்த பிரேன் சிங். இந்த பிரேன் சிங் அல்லது பைரன் சிங் போட்டிருப்பாங்க. அவர் தான் மணிப்பூரின் முதல்வராக இருக்கிறாங்க. சரிங்களா? கவனமா இருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி மணிப்பூர். அதே மாதிரி மணிப்பூர்ல ஒரு சட்டம் வந்து செயல்பாட்டுல இருக்குது, அடுத்த 6 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லி பார்த்தோம். என்ன சட்டம்? அப்சா சட்டம், Armed Forces Special Power Act. சரியா? கவனமா இருங்க. ஆயுதப்படைகள் சிறப்பு அதிகார சட்டம் எந்த வருஷம் பார்த்தோம்? 1958. மறக்கவே மறக்காதீங்க, திருப்பி திருப்பி செய்தியில வருது இந்த சட்டம். சரியா? ஓகே, அடுத்த செய்தி போலாமா? தொடர்ந்து பாருங்கம்மா, நம்ம கரண்ட் அஃபேர்ஸும் சொல்றோம், அதை லிங்க் பண்ணி சப்ஜெக்ட்ல என்ன இருக்கு, ரீசெண்டா என்ன நடந்திருக்குது, ஏற்கனவே கடந்த காலம் என்ன நடக்குது அப்படிங்கிற தொகுத்து கொடுத்துருக்கோம். தயவு செய்து ஃபுல்லா பயன்படுத்திக்கோங்க. சரியா? ஓகே, பாருங்க. அடுத்து ஒடிசாவின் ஆளுநர், மணிப்பூர் ஆளுநர் பார்த்துட்டோம். அதே மாதிரி ஒடிசாவின் புதிய ஆளுநர், ஒடிசா மாநிலத்தின் புதிய ஆளுநராக ஹரிபாபு கம்பம்பட்டி பதவியேற்றார். சரியா? ஹரிபாபு ஒடிசாவின் புதிய ஆளுநர், மறக்காதீங்க. ஒடிசா ஒரு முக்கியமான மாநிலம். இந்தியாவோட ஹாக்கி அப்படின்னாலே எந்த மாநிலம் ஞாபகம் வரணும்? ஒடிசா தான் ஞாபகம் வரணும், கவனமா இருக்கும். ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க. இவருக்கு ஒடிசாவின் தலைமை நீதிபதி சக்கரதாரி சரண் சிங் அவர்கள் பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா புதிய ஆளுநருக்கு யார் தான் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறாங்க? அந்த மாநிலத்தின் உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி. சரியா? ஒடிசாவின் தற்போது முதல்வராக இருப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மோகன் சரண் மாஜி. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒடிசா அப்படின்னா எந்த விளையாட்டு ஞாபகம் சொன்னேன்? ஹாக்கி. ஓகேவா? இந்தியாவுல இந்தியன் ஹாக்கி டீம் ஆண்கள் பெண்கள் சீனியர் ஜூனியர் சப் ஜூனியர் எதுவா இருக்கட்டும் அனைத்து ஹாக்கி அணிகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை ஸ்பான்சரா இருக்கிறது ஒடிசா அரசு. இந்தியாவில முதல் முறையாக ஒரு மாநில அரசு இந்தியன் ஹாக்கி டீமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை ஸ்பான்சராக, ஓகேவா, அந்த டாடா ஐபிஎல், பெப்சி ஐபிஎல் அப்படின்லாம் சொல்றாங்க, அது மாதிரி ஒடிசா கவர்மெண்ட் அப்படிங்கிற பேர் தான் இந்தியன் ஹாக்கி டீமோட செஸ்ல இருக்கும். கவனமா இருக்கு. ஓகேவா? அடுத்த செய்தி போலாமா? அடுத்து முக்கியமான ஒரு செய்தி பாருங்க, இந்தியன் பாலிட்டி சம்பந்தப்பட்டது. சரியா? பாருங்க, எண்ம தரவு பாதுகாப்பு சட்டம் 2023. இப்ப இந்தியாவுல இந்த டேட்டா சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் சரி, டிஜிட்டலைஸ் பண்ணிருக்கிற எல்லா டேட்டாவும் பாதுகாப்பதற்கான சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? 2023. அது தொடர்பான ஒரு செய்தி பாருங்க. எண்ம தனிநபர் தரவு பாதுகாப்பான வரைவு விதிகளை கவனமா இருங்க, மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அந்த விதிகளை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நிறைய சொல்லியிருந்தாங்க. முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். சரியா? பாருங்க, இதன்படி இந்த புதிய வரைவு விதிகளின்படி ஒரு தனிநபரின் தரவுகளை எந்த வடிவத்தில் பயன்படுத்துவதாக இருந்தாலும் அந்த நபரின் வெளிப்படையான ஒப்புதலை பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? ஒருத்தவங்களோட தனிப்பட்ட விஷயங்கள் தொடர்பான ஏதோ ஒரு டேட்டாவை நீங்க சோசியல் மீடியால வெளியிடறதா இருந்தா அந்த பர்டிகுலர் பர்சன் கிட்ட என்ன பண்ணணும், நேரடியாக தொடர்பு கொண்டு அவருடைய தனிப்பட்ட ஒப்புதலை பெற்றா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், அந்த டேட்டாவை பகிர முடியும். பகிரலன்னா சில பிரச்சனைகள் வரும், சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பாருங்க, குழந்தைகளின் தரவுகளாக இருக்கும் நிலையில், அது பெரியவங்களுக்கு காமனா உள்ள பசங்களுக்கு, சரியா, அது அடல்ட் பீப்புளுக்கு. இது பார்த்தீங்கன்னா குழந்தைகளின் தரவுகளாக இருந்தால் அவர்கள் அந்த குழந்தைகளோட பெற்றோரின் ஒப்புதலை பெறுவது கட்டாயம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சரியா? அடுத்து இந்த ஒரு வார்த்தை ஒண்ணு இருக்கு பாருங்க. இந்த வார்த்தை நம்பிக்கையாளர் பிரிவு. சரியா? அதாவது நம்பிக்கையாளர் பிரிவு அப்படிங்கிற பிரிவை உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த நம்பிக்கையாளர் பிரிவுல யாரெல்லாம் சேர்த்திருக்காங்க அப்படின்னா இ காமர்ஸ், சரியா, ஆன்லைன் மூலமாக வர்த்தகம் செய்யற அந்த குரூப், ஓகேவா, அமேசான் அந்த மாதிரி உள்ள அவங்க, இ காமர்ஸ், சோசியல் மீடியா சமூக ஊடகங்கள், அடுத்து விளையாட்டு தளங்கள் ஆகியவை தரவு நம்பிக்கையாளர் பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த சட்டத்தை மீறுவோருக்கு, சரி, மேல சொன்ன இந்த மாதிரி சில விதிகளை மீறுவோருக்கு அபராத தொகைகள் பற்றி குறிப்பிடப்படவில்லை. சப்போஸ் நீ வந்துட்டு அந்த விதிகளை மீறி அந்த டேட்டா ஏதாச்சும் வந்து நம்ம போஸ்ட் பண்ணோம்னா அதற்கான தண்டனை அந்த அபராத தொகை எவ்வளவு அப்படிங்கிறத சொல்லல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? இந்த சட்டத்திற்கான வரைவு விதிகள் மத்திய அரசின், ஞாபகம் வச்சுக்கோங்க, மத்திய அரசின் my கவ் அப்படிங்கறத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மை கவ் அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு மொபைல் செயலி போர்ட்டல் அப்படின்னு சொல்லலாம். மை கவ் அப்படிங்கிறது அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 2019. சரியா? 2019ல மத்திய அரசு வந்து இதை இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. இது எதுக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சரியா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
சார் 2014, வெரி சாரி. ஓகேவா? அதாவது மத்திய அரசு ஒரு திட்டங்களை கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்துறாங்க. அப்படி செயல்படுத்தும் போது பொதுமக்களின், சரியா, பொதுமக்களின் உங்களுடைய கருத்துக்களை நீங்க பகிர்ந்துக்கலாம். சரியா? இது பிளஸ், இது மைனஸ், இது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பொதுமக்களின் கருத்துக்களை மத்திய அரசு திட்டம் தொடர்பாக தெரிவித்துக் கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு வசதிக்கு தானே பேரு மைகவ். இதுலயும் நீங்க என்ன பண்ணிக்கலாம், மக்கள் வந்து இந்த சட்டம் தொடர்பாக உங்களோட கருத்துக்களை சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த மைகவ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்த செய்தி போலாமா? இன்றைய தினத்திற்கான கடைசி பகுதி வழக்கம் போல நம்ம பார்க்கிற என்ன பகுதிமா? தினம் ஒரு திட்டம். சரியா? தினம் ஒரு திட்டம் பாருங்க. இரண்டு திட்டங்கள், ஒரு மொபைல் செயலியும் வந்திருக்குது செய்திகள்ல, அதே மாதிரி ஒரு திட்டமும் வந்திருக்கு பாருங்க. குறள் முற்றோதல் திட்டம். குறள் முற்றோதல்னா திருக்குறள் முற்றோதல் திட்டம். ஏற்கனவே நம்ம ஒன் லைனர்ல பார்த்திருப்போம், கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். சரியா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மொத்தம் 133 அதிகாரங்கள்ல 1330 திருக்குறள் இருக்குது. அந்த மொத்த திருக்குறளையும் சரியா யார் வந்து மனப்பாடம் பண்ணி அப்படியே ஒப்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு தமிழ்நாடு அரசு எவ்வளவு கொடுக்குறாங்க? ரூபாய் 15,000 பரிசு தொகையா வழங்குகிறது. இது எந்த ஆண்டு முதல் நடைமுறையில் இருக்கு அப்படின்னா 2021ஆம் ஆண்டு முதல். சரிங்களா? தமிழ் மொழியை வளர்ப்பதற்கு, தமிழ் மீது ஆர்வத்தை தூண்டுவதற்கு தமிழ்நாடு அரசு தொடங்கியுள்ள ஒரு முக்கியமான திட்டம் குறள் முற்றோதல் திட்டம். சரியா? அடுத்து கல்வி தொடர்பான ஒரு செயலி பாருங்க, மணற்கேணி செயலி. சரியா? 2023ஆம் ஆண்டில் தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறாங்க, தொடங்கி இருக்கிறாங்க. இது யாருக்கான மொபைல் செயலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கான ஒரு கல்வி செயலி. சரியா? இதனோட பயனாளர்கள் பெனிஃபிஷியர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் மற்றும் ஆங்கில மொழியில் செயல்படும். அதாவது நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து +2 வரைக்கும் படிக்கிற எல்லா புக்ஸும் பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்க, கிட்டத்தட்ட தமிழ் மொழி மற்றும் ஆங்கில மொழியில் இந்த ஆப் மூலமா நீங்க என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். சரியா? கிட்டத்தட்ட 27,000 பாடங்களை இந்த மணற்கேணி செயலில பதிவேற்றம் செஞ்சு வச்சிருக்காங்க. தேவைப்படுறவங்க அதை டவுன்லோட் பண்ணி பயன்படுத்திக்கலாம். சரியா? சுமார் 25 லட்சம் மாணவ மாணவியர் பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கிறாங்க. சரியா? இதுதான் இன்றைய தினத்திற்கான முக்கியமான திட்டங்கள், செய்திகள், நிறைய டேட்டாஸும் சொல்லியிருக்கிறோம், கவனமா இருங்க. சரிங்களா? அடுத்த நிகழ்ச்சியோட வீடியோட இறுதி பகுதியாக என்ன பார்க்க போறோம்? இன்றைய தினத்திற்கான முக்கியமான கேள்விகள் ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினத்திற்கான முக்கியமான கேள்விகள்ல ஃபர்ஸ்ட் கேள்வி, சரியா? நம்ம ஏற்கனவே கேட்டது நம்ம திருக்குறள் தொடர்பான ஒரு செய்தி பார்த்துக்கோங்க. கன்னியாகுமரியில் திறக்கப்பட்டுள்ள, ஏன்னா சில விஷயங்களை திருப்பி திருப்பி கேட்கும் போதுதான் மனசுல அப்படியே பதியும், எக்ஸாமுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். கன்னியாகுமரியில் திறக்கப்பட்டுள்ள 2000 ஆண்டு திறக்கப்பட்ட திருவள்ளுவர் சிலைக்கு தமிழ்நாடு முதல்வர் என்ன பெயர் சூட்டினார்? அதான் இன்றைய தினத்திற்கான முதல் கேள்வி. சரியா? அடுத்து இரண்டாவது கேள்வி, My கவ், சரியா? அந்த மை கவ் அப்படிங்கிற போர்ட்டல் மத்திய அரசினால் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? மை கவ், ஓகேவா? இதுதான் நம்ம சொல்லும் போது லைட்டா தப்பா சொல்லியிருந்தோம், கொஞ்சம் கவனமா இருந்தோம். சரி, மை கவ் வலைத்தளம் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? இந்த தினத்திற்கான இரண்டாவது கேள்வி. ஓகேவா? அடுத்து மூன்றாவது கேள்வி, இந்திய ஹாக்கி அணியின் தலைமை ஸ்பான்சர் யார்? சரியா? அதான் இந்த தினத்திற்கான மூன்றாவது கேள்வி. அடுத்து நான்காவது கேள்வி பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? அது இன்றைய தினத்திற்கான அடுத்த கேள்வி. இதோட தொடர்ச்சியான போனஸ் கேள்வியா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கான பிரவாசி பாரதிய திவாஸ் அப்படிங்கறத நம்ம டேட் பார்த்துக்கிறோம். அது தொடர்பான மாநாடு எந்த மாநிலத்தில் நடைபெற உள்ளது? இதான் இன்றைய தினத்திற்கான ஐந்தாவது கேள்வி. அடுத்து இன்றைய தினத்திற்கான கடைசி கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் சரியா முதல் முறையாக தமிழ்நாட்டில் காவல் ஆணையம் உருவாக்கப்பட்டது, அது எந்த ஆண்டு? அதான் இன்றைய தினத்திற்கான கடைசி கேள்வி. சரியா? மொத்த கேள்விகளையும் நம்பர் போட்டு கரெக்டா வரிசையா பதில் சொல்லுங்க. தொடர்ந்து வீடியோஸ் பாருங்க. சரியா? நம்ம வந்துட்டு சாதிக்கலாம் பல விஷயங்கள்ல. ஓகேவா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.